Hello friends, welcome back to Sivakami Nilaya. ரீசெண்டாக தான் mahashivaratri தினம் வந்துச்சு. எல்லாருமே இந்த நாள்ல விரதத்தை கடைபிடிச்சு சிறப்பு வழிபாடுகள் எல்லாம் செஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த பதிவுல நான் எப்படி விரதம் இருந்தேன், எங்க வீட்டுல எப்படி பூஜை வழிபாடுகள்லாம் நடந்துச்சு, அதுக்கப்புறம் நான் வந்து இரவு நேரங்கள்ல கண்முழிக்கும் போது என்ன பண்ணங்கிறதையும் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. shivaratri தினத்துல கண்முழிச்சு சிவனுக்கான இரவு நேர பூஜையை பார்க்க முடியாதவங்க இந்த பதிவுல நீங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நல்ல ஆதரவை கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த shivaratri வெள்ளிக்கிழமையில வந்ததுனால எப்பவுமே வெள்ளிக்கிழமை பூஜை செய்யற மாதிரி நாளை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. முதல் நாளே பூஜை அறையெல்லாம் சுத்தப்படுத்தி எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சு வச்சிருந்தேன். காலையில சின்ன சின்ன வேலை இருந்தது, அதெல்லாம் வந்து என்னோட ஹஸ்பண்ட் தான் எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சுட்டு இருந்தாரு. இதெல்லாம் செஞ்சு விளக்கேத்தி வச்சு சிம்பிளா காலை பூஜையை முடிச்சிட்டோம். shivaratri நாளே இரவு நேர பூஜை தான் ரொம்பவும் முக்கியமானது. அதனால அன்றைய நாள் நம்ம வீட்டுல வந்து மாலை நேரத்துல சிவலிங்கத்துக்கான அபிஷேகங்களையும் சிவ வழிபாட்டையும் செஞ்சிருந்தோம். என்னோட சேனல்ல நான் முதலே வந்து இந்த shivaratri தினத்துல எப்படி பூஜை செய்யணுங்கிறதுக்கான மாதிரி வீடியோவை வந்து போட்டிருந்தேன். நிறைய பேருக்கு அந்த வீடியோ பதிவு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பதிவுல வந்து நான் தனியா ஒரு இடத்துல நம்ம மனப்பலகை அமைச்சு நம்ம வந்து எப்படி சிவ வழிபாடு செய்யலாங்கிறத நான் வந்து அதுல காட்டியிருந்தேன். ஆனா சிவன் ராத்திரி தினத்தன்னைக்கு எங்க வீட்டுல நான் வந்து பூஜை அறையிலே நான் வந்து பூஜை வழிபாடெல்லாம் செஞ்சிருந்தேன். பூஜை அறையில இடம் இல்லாதவங்க அந்த மாதிரி மனப்பலகை அமைச்சு நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். நாங்க வந்து எப்பவுமே shivaratri தினத்தன்னைக்கு எங்க குலதெய்வ கோவில்ல இருக்கணும்னு அங்க கிளம்பி போயிடுவோம். ஆனா இந்த முறை வந்து சில தவிர்க்க முடியாத காரணத்தால போக முடியல. அதனால வீட்லயே பூஜையெல்லாம் முடிச்சுக்கிட்டோம். சில பேர் நினைப்பாங்க shivaratri விரதம் இருக்கணுமா, அது அவசியமானு. அந்த மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறவங்க கூட அதை வந்து எப்படி இருக்கணும், அதுக்குண்டான பலன்கள் என்னன்னு தெரியாமையும் இருப்பாங்க. முதல்ல நம்ம வந்து எந்த விரதத்தை கடைபிடிச்சாலும் அதுக்கான பலன் என்ன, அதை வந்து சரியான முறையில எப்படி கடைபிடிக்கணும்னு நாம வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இந்த மகா சிவராத்திரியை பத்தி சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. அப்படி தெரியாதவங்களுக்காக நான் வந்து சில விஷயங்களை சொல்லணும்னு நினைக்கிறேன். சிவபெருமான நாம தினமும் வழிபட்டு வந்தாலே சகல தோஷங்களும் நிவர்த்தி ஆகும்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது shivaratri தினத்தன்னைக்கு நாம விரதம் இருந்து வழிபடுறதுனால சந்தோஷத்துக்கு அளவே இருக்காது. கண்டிப்பா இந்த நாளுக்கு உண்டான மகத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்யணும். இதனால ஆயுள் பலம் கூடும், ஆரோக்கியம் அதிகரிக்கும், நம்ம வீட்டுல ஐஸ்வர்யம் குடிக்கொள்ளும். இது எல்லாமே தான் வந்து நாம எப்பவுமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். வருஷத்துல ஒரு நாள் நாம வந்து விரதம் இருந்து அந்த ஈசனை வழிபடுறதுனால இது எல்லாமே நமக்கு கிடைக்குதுன்னா கண்டிப்பா இந்த நாளை வந்து நாம தவறவே விடக்கூடாது. இந்த நாள் வந்து முழு விரதம் இருந்து நாம வழிபடக்கூடிய ஒரு உன்னதமான நாள். நான் வந்து இந்த shivaratri விரதத்தை வந்து பல வருஷமா கடைபிடிச்சிட்டு தான் வந்துட்டு இருக்கேன். காலையிலே எழுந்து குளிச்சு நெற்றி நிறைய திருநீர் அணிஞ்சு பஞ்சாட்சரம்னு சொல்லக்கூடிய ஓம் நம சிவாயங்கிற இந்த நாமத்தை சொல்லி நாம வந்து சிவலிங்கம் வீட்டுல வச்சு வழிபடுறோம்னா அந்த சிவலிங்கத்துக்கு உண்டான பூஜையை நாம செய்யணும். இந்த நாள்ல வந்து காலை, மதியம், இரவுன்னு மூணு வேளையும் சாப்பிடாம இருந்து இரவு நேரத்துல கண் விழிக்கணும். நானும் அப்படிதான் இருந்தேன். நாள் முழுக்க வந்து சாப்பிடாம இருந்துடலாம், ஆனா இரவு நேரங்கள்ல தூங்காம இருக்கிறது தான் என்னால முடியவே முடியாது. அதனால விரதம் மட்டும் இருந்து இரவு நேரங்கள்ல கண் முழிக்காம தூங்கிடுவேன். இது வந்து எனக்கு ஒரு குறையாவே இருந்துச்சு.
அதனால இந்த வருஷம் நான் வந்து வீட்டு பக்கத்துல இருக்கிற சிவன் கோயில்ல போய் அங்க நடக்கிற நான்கு ஜாம பூஜையில வந்து கலந்துக்கிட்டேன். அதுதான் என்னால வந்து மறக்க முடியாத ஒண்ணு. இந்த வருஷம் அவ்வளோ ஒரு மனநிறைவா இருந்துச்சு எனக்கு. ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தீங்க, நடுஜாமத்துல ஒன் ஹவர் வந்து நான் தூங்கிட்டேன், இது வந்து கணக்குல வருமா, இதனால ஏதாவது நடந்துருமான்னு. இதனால எல்லாம் எதுவும் குத்தம் எல்லாம் ஆயிடாது. அந்த சிவபெருமானை வேண்டிக்கிட்டு அடுத்த வருஷத்துல இருந்து நீங்க வந்து தூங்காம கண்முழிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. முழு நாளுமே எதுவுமே சாப்பிடாம இருந்தா சில பேருக்கு வந்து ஒத்துக்காது. அது மாதிரிதான் எனக்கும் வந்து நேரம் போக போக தலைவலி ஸ்டார்ட் ஆயிடும். அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து பாலும் பழமும் எடுத்துக்கலாம். அதனால நானும் வந்து கொஞ்சம் பாலும் பழமும் காலை நேரத்துல எடுத்துக்கிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த நாள்ல வந்து நம்ம சமைச்ச உணவை நம்ம வந்து சாப்பிடாம இருக்கிறது நல்லது. தண்ணீர் வந்து நிறைய குடிக்கணும். பழசாறு எடுத்துக்கலாம். நம்ம வீட்டுல இருக்கிற சிவலிங்கத்துக்கு சாயந்தர வேளையில அபிஷேகம் செஞ்சிருந்தோம். அஞ்சு விதமான பொருட்களை கொண்டு இந்த அபிஷேகத்தை வந்து செஞ்சிருந்தோம். பால், தேன், தயிர், சர்க்கரை, அப்புறம் விபூதி அபிஷேகம் நடந்தது. ஒவ்வொரு அபிஷேகத்துக்கு அப்புறமும் சிவலிங்கத்துக்கு சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு தீப ஆராதனை காட்டி அந்த ஈசனை மனமாற நாங்க வேண்டிக்கிட்டோம். நம்ம வீட்டுல சிவலிங்கம் இருந்தா இந்த நாள்ல நம்ம கட்டாயம் அந்த லிங்கத்துக்கு அபிஷேகங்கள் செய்யணும். அபிஷேகம் செஞ்ச பால், தேன், தயிர், தண்ணீர் இதையெல்லாம் என்ன செய்யணும்னு நிறைய பேர் கேக்குறீங்க. அந்த தண்ணீரை வந்து வீடு முழுவதும் நம்ம வந்து தெளிச்சு விடலாம். மிச்சம் இருக்கிற தண்ணியை வந்து நம்ம வீட்டுல இருக்கிற செடிகளுக்கு ஊத்திரலாம். அதே மாதிரி பால், தேன், தயிர் இதையெல்லாம் வந்து நம்ம எடுத்து வச்சு நம்ம வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே பிரசாதமா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி விபூதி அபிஷேகம் செஞ்சதை வந்து நம்ம ஒரு டப்பால போட்டு வச்சு தினமும் நெற்றியில இட்டுக்கலாம். நம்ம வீட்டுல இந்த மாதிரி ஒரு வேளையாவது சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நாம சிவன் கோவில்ல வந்து நான்கு ஜாம பூஜை பாக்குறதுங்கிறது ரொம்பவும் நல்லது. நம்ம வீட்டுக்கிட்டேயே சிவன் கோவில் இருக்கு, அங்கதான் நான் போயிருந்தேன். இங்க வந்து சுமார் ஒரு ரெண்டு மணி வரைக்கும் பாட்டு கச்சேரி எல்லாம் நடக்கும். எல்லாமே டிவோஷனல் பாட்டு தான், கேட்கறதுக்கு அவ்வளோ இனிமையா இருக்கும். கோவிலுக்கு வர்றவங்க எல்லாருமே கொஞ்ச நேரமாவது உட்காந்து கேட்டுட்டு தான் போவாங்க. கோவிலுக்கு வெளியில மேடை அமைச்சு இந்த கச்சேரி எல்லாம் நடந்துட்டு இருந்தது. அங்கேயே வந்து அங்கங்க எல்இடி ஸ்கிரீன்ஸ் வச்சிருந்தாங்க. அது மூலமா கோவிலுக்குள்ள நடக்கிற அபிஷேகங்கள், பூஜைகள் எல்லாமே வந்து நாம இங்க உட்காந்துட்டே பார்க்கலாம். அந்த அளவுக்கு வசதி பண்ணி வச்சிருந்தாங்க. கோவிலுக்குள்ள கூட்டம் ஜாஸ்தி இருக்கும்போது ஒரு ரெண்டு ஜாம பூஜைகள் கூட நாங்க வந்து வெளியிலேயே உட்காந்து பார்த்து வழிபட்டுக்கிட்டோம். ரெண்டு மணிக்கு மேல விடிய விடிய வந்து பஜனைகள் எல்லாம் நடந்தது. அதுவும் நல்லா சுறுசுறுப்பா இருந்ததுனால எங்களுக்கும் நேரமே போனது தெரியல. இந்த நான்கு ஜாம பூஜை பாத்தீங்கன்னா எட்டு மணிக்கு ஒரு பூஜை இருந்தது. அதை தொடர்ந்து பன்னெண்டு மணிக்கு ஒரு பூஜை, அப்புறம் ரெண்டு மணிக்கு, கடைசியா நான்கு மணி மேல வந்து ஒரு பூஜை இருந்தது.
ஒவ்வொரு அபிஷேகமும் முடிஞ்சு ஒவ்வொரு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே கண் கொள்ளல. அந்த அலங்காரத்தை எவ்வளவு நேரம் வேணும்னாலும் நின்னுட்டு பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒவ்வொரு அலங்காரமும் இருந்தது. இப்ப நீங்க பாக்குறது கடைசி ஜாம பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் செய்யப்பட்ட அலங்காரம். இந்த அலங்காரத்தை நீங்களும் பார்த்து அந்த சிவபெருமானுடைய பரிபூர்ண அருளாசியை பெறணும்னு தான் நான் இந்த வீடியோ பதிவையே எடுத்தேன். நிச்சயமா இந்த அபிஷேகத்தை பார்த்து நீங்களும் மெய் மறந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதோட இந்த பதிவை இங்கேயே முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.